நந்தியின் பக்தியும் சிவபெருமானின் ஆசீர்வாதமும். முன்னொரு காலத்தில் கைலாச மலையில் சிவபெருமான் மற்றும் பார்வதி வாழ்ந்தனர். அவர்கள் மிகவும் கருணை உள்ளவர்களும் உலகத்தை காக்கும் சக்தி வாய்ந்தவர்களும் ஆவார்கள். சிவபெருமானுடன் நெருங்கி பழகிய ஒரு பசு மிகவும் பக்தி உள்ளவன். அவனது பெயர் நந்தி. நந்தி சிறுவயதிலிருந்தே சிவபெருமானை நினைத்து தவம் இருந்தான். அவன் தினமும் கைலாசத்தில் உள்ள சிவலிங்கத்தை சுற்றி ஓம் நமோ சிவாய என்று ஜபித்து வந்தான். அவனது மனம் தூய்மையானது, சிந்தனை நேர்மையானது. ஒரு நாள் தேவதைகள் அனைவரும் சிவபெருமானிடம் வந்து மக்களை காக்க உங்களுக்கு ஒரு வாகனம் தேவை என்று கூறினர். அப்போது சிவபெருமான் நந்தியின் பக்தியையும் நேர்மையும் பார்த்து, நந்தி, நீ எனக்கு வாகனமாக இருப்பாயா என்று கேட்டார். நந்தி கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் பொங்க, என் உயிரும் சக்தியும் உங்களுக்கு என்று பணிவுடன் கூறினான். அந்த நாளிலிருந்து நந்தி சிவபெருமானின் வாகனமாக மாறினான். சிவபெருமான் எங்கு சென்றாலும் நந்தி முன்னால் சென்று வழிகாட்டுவான். தேவதைகள், முனிவர்கள் அனைவரும் நந்தியின் பக்தியை பாராட்டினார்கள். ஒரு முறை ஒரு அசுரன் உலகத்தை அழிக்க வந்தான். எல்லோரும் பயந்து சிவபெருமானிடம் உதவி கேட்டனர். சிவபெருமான் நந்தியை அழைத்து, நீ என்னுடன் போருக்கு வா என்றார். நந்தி தயங்காமல் தனது உயிரையும் பொருட்படுத்தாமல் சிவபெருமானை பாதுகாத்து போரில் துணையாக இருந்தான். அசுரன் தோற்று ஓடிப்போனான். அதனால் சிவபெருமான் நந்தியை ஆசீர்வதித்து, நந்தி, நீ என்றும் என் பக்தன் மட்டுமல்ல, என் குடும்பத்தினராக இருப்பாய். பூமியில் உள்ள என்னுடைய கோவில்களுக்கு முன் உன் உருவம் இருக்கும். பக்தர்கள் உன்னை வணங்கும் போது அவர்கள் மனதில் உள்ள கோரிக்கைகளை நான் கேட்பேன் என்றார். அந்த நாள் முதல் இன்று வரை சிவன் கோவில்களுக்கு முன் நந்தியின் சிலை இருக்கும். பக்தர்கள் அவரை வணங்கி பக்தியுடன் வேண்டிக் கொள்கிறார்கள். நந்தியின் நேர்மை, பக்தி, பணிவு ஆகியவை உலகத்திற்கு முன்னுதாரணமாக இருக்கின்றன. இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, உண்மையான பக்தி மற்றும் நேர்மையான மனம் இருந்தால் பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்து சுயநலம் இல்லாமல் வாழ்வது நல்லது என்பதையும் நந்தியின் வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது.